பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து ஜனசங்கத்திற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய பிறகு கடுமையான சோதனைகள் எல்லாம் சந்தித்து நாட்டினுடைய இறையாண்மைக்கு பிரச்சனை வந்த பொழுதெல்லாம் நாட்டிற்காக போராடி வடகிழக்கு பகுதியாக இருக்கட்டும் காஷ்மீராக இருக்கட்டும் பஞ்சாபாக இருக்கட்டும் அனைத்து இடத்திலும் கூட இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக குடும்ப ஆட்சியை தவிர்த்து நேர்மையானவர்களை மன்றத்திற்குள் அனுப்புவதற்காக ஒரு நல்லாட்சியை அளிப்பதற்காக எப்பொழுதும் பாடுபட்ட ஒரு கட்சி இந்த கட்சி சாதாரண தொண்டர்களை தலைவர்களாக ஆக்கி அழகு பார்த்து அதன் மூலமாக வளர்ந்த ஒரு கட்சி வேற எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு அடிப்படை வித்தியாசம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தொண்டரை கண்டுபிடித்து அந்த தொண்டருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த பொறுப்பின் மூலமாக கட்சியும் வளர்ந்து நாட்டையும் வளர்த்தி இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க பல மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறோம் நேற்று தமிழகத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரும் பொழுது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ இன்னும் பெரிதாக இருக்கிறது இன்னும் பெரிதாக இருக்கிறது இன்னும் பலமாக இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையை நேற்றைய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி விதைத்திருக்கிறது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு இன்னொரு முன்னெடுப்பை நாம் எடுக்கின்றோம் நம்முடைய தலைவர்கள் சாட்சி சாட்சியாக ஒரு புதிய தலைவரை இன்று நாம் இருக்கின்றோம் நம்முடைய தலைவர்கள் சொல்ல இருக்கின்றார்கள் இந்த புதிய தலைவர் அடுத்த மூன்றாண்டு காலத்திற்கு நம்ம எல்லாம் வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு கொண்டு வந்து தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தீய ஆட்சிய தீய சக்திய அகற்றுவதற்கு நாம் அறிவிக்கக்கூடிய தலைவர் அவர்கள் முன்னோடியாக இருப்பார் அதற்காகத்தான் நாம் எல்லாம் இங்கே இருந்திருக்கின்றோம் அதனால தான் நான் சொன்னங்க சரித்திரத்தில் இது பறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள் இந்த அற்புதமான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட இந்த நேரத்திலே நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன் நம்முடைய தேசிய தலைவரின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச்செயலாளர் ஐயா தருண் சுக் அவர்கள் நம்முடைய தேசிய தலைவர்கள் சார்பாக இந்த மாநில தலைவர் தேர்தல் நடத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய பார்வையாளராக இருந்து நம்மை வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அருமையண்ணன் அரவிந்த் மேனர் அவர்கள் அருமை ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள் அதே போல நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா மூத்த தலைவர்கள் நம்முடைய மத்திய இணை அமைச்சர் இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கால் பதிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிக முக்கியமாக இருந்த வேல் யாத்திரை நாயகன் அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர்களாக இருந்து அந்த கட்சியை வழிநடத்தி பல சோதனைகள் கடந்து கட்சி இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இதற்கு முன்பு நம்முடைய மாநில தலைவர்களாக இருந்து பணியாற்றியவர்கள் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநில தலைவராக மட்டும் இல்லாமல் நம்முடைய மத்திய அமைச்சராகவும் இருந்து சோதனையான காலகட்டத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை வழி நடத்துறவங்க ஐயாவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக பணி செய்து இன்று ஒரு சாதாரண தொண்டனாக நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமையக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணனுக்கு பதவி இருக்கோ பொறுப்பு இருக்கோ எப்பொழுதும் ராஜாவாக இருக்கக்கூடிய முன்னாள் தேசிய செயலர் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மதிப்பு மிகுந்த நம்முடைய மகளிர் தேசிய தலைவியாக இந்தியா முழுவதும் இன்னைக்கு தமிழ் பெண்களுக்கு ஒரு பெரிய மரியாதை எங்க போய் பார்த்தீங்கன்னா புடவை தான் எல்லாரும் கட்டுறாங்க நார்த் இந்தியாவில் அந்த அளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எடுத்து சென்றிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் பகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா வானத்தி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்கள் மாநிலத்தினுடைய துணை தலைவர்கள் எல்லா இருக்கிறாங்க மாநிலத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க மாநிலத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அணி பிரிவினுடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க மாவட்டத்தினுடைய புதிய தலைவர்கள் அறுபத்தி ஏழு மாவட்டத்தினுடைய புதிய தலைவர்கள் இருக்கின்றார்கள் அறுபத்தி ஏழு மாவட்டத்தை இதுவரை நடத்தி கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்த நம்முடைய தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் பழைய தலைவர்கள் என்று சொல்வதை விட இதற்கு முன்பிருந்த தலைவர்கள் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள் தமிழகத்தினுடைய பல பகுதியில் இருந்து தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள் அருமை சொந்தங்களே இது கொண்டாடப்பட வேண்டிய நாள் நேற்று லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பண்ணவங்களை விடுங்க மொத்தமாக பதிவு செஞ்சவங்க முதல் உறுப்பினர் சேர்க்கையில் நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தலைவர் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதை ஒரு மனதாக முடிவு செய்து நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகம் கமலாலயத்தில் எல்லா மூத்த தலைவருடைய முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய அருமையான நயினார் நாகேந்திரன் அவர்கள் முழு மனதாக நாற்பத்தி எட்டு லட்சம் தொண்டர்கள் சார்பாக அவர் ஒருத்தர் மட்டும்தான் வேட்பு மனுவே தாக்கல் பண்ணாங்க ஒரே ஒருவர் மட்டும்தான் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணாங்க அதை முறைப்படி நம்முடைய தலைவர்கள் சட்ட நேரத்தில் அறிவிப்பாங்க அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய வாழுகின்ற காந்தியாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா எம் ஆர் காந்தி அவர் உட்பட நம்முடைய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் சொந்தங்களே ஒரு புதிய தலைவரை நம்முடைய கட்சி நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் நாம் இழந்திருக்கக்கூடிய தலைவர்களையும் இந்த நேரத்தில் இந்த மண்ணில் யாரெல்லாம் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்துனாங்களோ அவர்களை ஒரு நிமிஷம் நாம் எல்லோரும் நினைத்து பார்க்க வேண்டும் ஏன்னா எல்லோருடைய ஆன்மாவினுடைய சாட்சியாக நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம் நீங்க சாதாரணமா கூடாதுங்க இந்த கட்சிக்கு எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு ஆன்ம சக்தி இந்த கட்சிக்கு இருக்குதுங்க ஒரு ஆத்ம பலம் இருக்கு அந்த ஆத்ம பலம் தான் இந்த கட்சியை வழி நடத்துக்குது இந்த தேசத்தை வழிநடத்துது இந்த நேரத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய ஆடிட்டர் ஐயா ரமேஷ் அவர்கள் உட்பட இந்த கட்சிக்கு யாரெல்லாம் உயிர் கொடுத்தார்களோ எல்லோரையும் ஒரு நிமிடம் நினைத்துக் கொள்கின்றேன் நம்முடைய முன்னாள் மாநில தலைவர்கள் வேறு வேறு பொறுப்பில் இருந்து யாரெல்லாம் இன்று நம்மோடு இல்லையோ இறைவோடி இருக்கிறாங்களோ அவர்களையும் ஒரு நிமிஷம் நான் நினைச்சுக்கிறேன் அவர்களுடைய ஆத்மா எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறது ஏன்னா அவங்களுடைய கனவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது அவங்களுடைய கனவு இந்தியாவில் தொடர்ந்து நாம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பது அவங்களுடைய கனவு நரேந்திர மோடி ஐயாவை போல அற்புதமான ஒரு யுக புருஷர்கள் இந்த கட்சியையும் நாட்டையும் வழிநடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம் அது நடந்து கொண்டிருக்கிறது நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த நேரத்தில் ஒரே ஒரு முடிவோடு அமர்ந்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்றக் கழகத்தை துடை தெரிந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கும் நாம் கண் முன்னால் இருப்பது ஒரே ஒரு இலக் வேற எதுவும் கிடையாது அந்த இலக்கை நோக்கி போகும் கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர் வர சகஜம் தாங்க அதனால நம்ம ஸ்பீட் பிரேக்கரை பார்த்து அது ஸ்பீட் பிரேக்கர் பேசுறத விட அந்த ஸ்பீட் பிரேக்கர் எதுக்காக வருதுன்னா அங்கே வண்டியினுடைய வேகத்தை குறைத்து சரியான திசையில போறமான சரி பண்றதுக்கு தான் அந்த ஸ்பீட் பிரேக்கர் வருது நீங்க எடுத்துக்கணும் ஏன்னா ஒரு கூட்டணியோடு இருக்கின்றோம் ஒரு பலம் வாய்ந்த கட்சியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க நிறைய சிறிய கட்சிகள் பெரிய கட்சிகள் எல்லாம் அகில இந்திய அளவுல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை வழிநடத்துறாங்க நேற்று நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் சொன்னது போல தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம் அதை எல்லாம் நம்ம உணர்ந்திருக்க வேண்டும் எந்த திசையில போறோம் எந்த பாதையை நோக்கி போறோம் இலக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பணும் இலக்கு சரி பாதையும் சரி ஒன்பது மாசம் எந்த பாதையில போக போறோம் தலைவர் கிடைச்சிட்டாங்க அந்த பாதையில் நம்மளை கூட்டிட்டு போறாங்க இலக்கும் தெரியும் பாதையும் தெரியும் பயணிக்க வேண்டிய தொண்டர்கள் நாம் எல்லோரும் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் அருமை சொந்தங்களே இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்துல இந்த அற்புதமான நான்கு உங்களை எல்லாம் வழிநடத்துவதற்கு ஒரு பெரிய பாகியம் எனக்கு கிடைச்சிச்சு இந்த அற்புதமான கட்சி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நான் பொறுப்பேற்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாங்க தம்பி இந்த கட்சிக்கு ஒரு ஆத்மா இருக்குதுப்பா எந்த நேரத்துல எந்த தலைவன் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்பதை அந்த ஆத்மா சரியாக புரிந்து கொண்டு அந்த நேரத்துல அந்த தலைவனை அந்த கட்சி தானாக தேடிக்கொள்ளும் என்கின்ற வார்த்தையை நான் பொறுப்பேற்கும் என்று அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொன்னாங்க இன்னைக்கு இந்த நேரத்தில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த கட்சி தன்னை வழிநடத்தக்கூடிய தலைவன் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை இன்னும் ஒரு ஐந்து நிமிஷத்தில் அடையாளம் காட்ட போறாங்க ஆனால் அன்பு சொந்தங்களே உங்களை எல்லாம் வழிநடத்தியது ஒரு பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் வாழ்க்கையில வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நாம் செய்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டன் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு உச்சகட்ட பொறுப்பாக எப்பொழுதும் நான் சொல்லுவேன் அற்புதமான மனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி எதையும் எதிர்பார்க்காம பணி செய்ய மனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி உயிரை கொடுத்து வேலை பார்ப்பவர்கள் இருக்கக்கூடிய கட்சி யார் தலைவராக வந்தாலும் முழு மனதாக ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய கட்சி இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசத்துக்கு நான் போறேங்க அண்ணன் முருகன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்துவிட்டு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய மந்திரி சபையில முருகன் அவர்கள் இருக்க வேண்டும் என்று அழைத்து கொண்ட பொழுது அந்த பொறுப்பை கொடுத்தாங்க ஒரு முன்னாடி அந்த பேட்டரை என் கையில கொடுக்கிறான் நான் வந்த பொழுது உங்க யாருக்கு என்னை தெரியாது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என்னை விட தகுதி வாய்ந்தவர்கள் திறமை வாய்ந்தவர்கள் இந்த இந்த மேடையில மட்டுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் என்னை விட திறமையானவர்கள் தகுதியானவர்கள் இந்த மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார் எல்லோரும் அப்பொழுது நிறைய தொண்டர்களுக்கு கூட எனக்கு தெரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தவுடன் இந்த கட்சி இத்தனை தலைவர்கள் திறமையானவர்கள் தகுதியானவர்கள் என்னை விட எல்லா விதத்திலும் மேலே இருப்பவர்கள் முகம் சுழிக்காம எதையும் பேசாம அந்த பொறுப்பை கொடுத்து விட்டு தொண்டர்களாக என் கூட நின்றாங்க அதை விட பாகி என்ன இருக்கணுங்க பொன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவை போன்றவர் இதற்கு முன்பிருந்த மிகப்பெரிய தலைவர்கள் ஒரு வாரத்தை சொல் அரசியல் அனுபவம் கிடையாது அவருடைய வயதில் பாதி வயது எனக்கு சில பேர் இருக்கும் அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மனதாக முழு மனதோடு அவருக்கு பின்னால் அணிவகுத்து ஒரு படையாக நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவது மட்டுமே ஒரே இலக்காக நின்று கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்கள் இன்னைக்கு நம்முடைய புதிய தலைவராக நேற்று வேட்புமனு தாக்கல் செய்து அதை ஐயா கிஷன் ரெட்டி அவர்களும் ஐயா தருண் அவர்களும் அந்த வேட்பு மனுவை ஆராய்ந்து பார்த்துட்டு சரியாக இருக்கிறதாக தேசிய தேர்தல் அதிகாரி ஐயா லக்ஷ்மண் அவர்களுக்கு சொல்லி நம்முடைய தேசிய தலைவர் எல்லோருடைய அனுமதியை பெற்று இப்ப நம்முடைய புதிய தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது அண்ணன் தருண் அவர்களும் கிஷன் ரெட்டி அவர்களும் ஐயா அவர்களுக்கு அந்த சான்றிதழையும் அவர் வெற்றி பெற்றதற்கான அந்த சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய புதிய தலைவராக நம்முடைய மாநில தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்கள் கட்சியினுடைய உறுப்பினர் துண்டை அணிவித்து திருப்பதி ஏழுமலையானுடைய பிரசாதத்தை அளிக்க இருக்கின்றார்கள் அவருடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் இந்த கட்சியை சிறப்பாக அவர் வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணுடைய ஆட்சியை அவர் ஆட்சி மன்றத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காக பிரசாதத்தை கொடுக்க அன்பு சொந்தங்களே நம்முடைய மாநில தலைவராக அண்ணன் தேர்ந்தெடுப்பார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களையும் மேடையில் வாழ்த்துகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கரகோஷத்தோடு அவரை வரவேற்று அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பாரத் மாதா கி ஐந்து முறை தேர்தல் களத்தில் வாங்கண்ணா அப்போ பேசுகிறேன் ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி பெற்று ஒரு முறை தமிழகத்தில் அமைச்சரவை அமைச்சராக பணியாற்றிய நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடியவர் இரண்டு முறை பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டவர் எல்லோராலும் அன்போடு செல்ல பிள்ளையாக பண்ணையார் என்று அழைக்கக்கூடிய திருநெல்வேலி சீமையை சார்ந்தவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு நாம் எல்லோரும் எப்பொழுதும் துணையாக நின்று ஒரு வலுவான ஒரு குழுவாக நின்று அவர் பின்னால் அணிவகுத்து நின்று அவர் நம்மை வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பாடுபடும் பொழுது அயராது நாமும் பாடுபடுவோம் என்று உறுதியேற்போம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முக்கியமாக வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் உங்களை வழிநடத்தியதற்காக நான்கு ஆண்டுகள் எனக்கு அனுமதி கொடுத்தீங்க அதற்காக என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி நன்றி தலைவையோ புது தலைவர் வாழ்த்துக்கள் வாழ்த்து தெரிவிக்க எச் ராஜா அவர்களை அழைக்கிறேன்